ஒரு நாட்டினுடைய ஜனநாயகத்தினுடைய ஒரு பிரதிபலிப்பாக காலத்துக்கு காலம் தேர்தல் நடத்தப்படுவது சொல்லப்படுகிறது. அந்த வகையில் இலங்கையில் நாளைய தினம் உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல் நடைபெற உள்ளது. கடைசியாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடைபெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல் நடத்தப்பட வேண்டியதாக இருந்தது. இருந்தாலும் நாட்டில் நிலவிய இந்த பொருளாதார நெருக்கடி, கோவிட் பத்தொன்பதற்கு பிற்பட்ட காலப்பகுதியில் ஏற்பட்ட ஒரு அரசியல் ஸ்திரத்தன்மையற்ற நிலைமையின் காரணமாக தேர்தலானது சிறிது காலம் ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. அதன் பிரகாரம் புதிய அரசாங்கம் ஆட்சி அமைத்ததன் பிரதிபலிப்பாக நாளைய தினம் குறித்த தேர்தலானது நடைபெற இருக்கின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் என்று சொல்லி இப்போது உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தலுக்கு நாளைய தினம் வாக்களிக்க இருக்கின்றோம். இந்த தேர்தல்களை பார்த்தோம்னு சொன்னா ஒரு குறுகிய காலத்துல அடுத்தடுத்ததாக தேர்தல் நடைபெற்றிருந்தது. இலங்கையை பொறுத்தவரையில தொடர்ச்சியாக இந்த தேர்தல்கள் நடைபெறதால மக்கள் இந்த தேர்தல்களின் பால் ஒரு ஈடுபாடு அற்ற ஒரு தன்மையில காணப்படுறதை எங்களுக்கு அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. இதன் காரணமாக இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களுக்கான இந்த வாக்களிப்பு வீதத்தில் ஒரு சரிவை எதிர்நோக்கலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே பொதுமக்களாகிய எங்களுடைய மிக முக்கியமான கடமைகளில் ஒன்றாக அல்லது எங்களுடைய ஜனநாயக கடமையாக சொல்லப்படுகின்ற இந்த தேர்தலில் வாக்களிக்கிற அந்த கடமையை நாளைய தினம் ஏழு மணிக்கே போயிட்டு நாங்கள் எல்லோரும் வாக்களிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லிக்கொண்டு அடுத்தடுத்து தேர்தல்கள் வருகின்ற போது இந்த வாக்குச்சீட்டுல இந்த வாக்களிக்கிறதுக்கு பயன்படுத்தப்படுகின்ற இந்த நடைமுறையும் ஒவ்வொரு தேர்தல்களிலையும் மாறுகின்றது. குறிப்பாக ஜனாதிபதி தேர்தலை எடுத்துக்கொண்டமாக இருந்தால் நாங்கள் புள்ளடியிடலாம் அல்லது ஒன்று இரண்டு என்று சொல்லி எங்கள் விருப்ப தேர்வின் அடிப்படையில இலக்கங்களையும் விடலாம். அதே போல பாராளுமன்ற தேர்தலை எடுப்போமாக இருந்தால் இங்கு விருப்பு வாக்குகள் காணப்படும். நாங்கள் ஒரு கட்சி அல்லது சுயேட்சை குழுவுக்கு நிறைய ஒரு புள்ளடியிடுவோம். பிறகு எங்களுக்கு விருப்பமான மூன்று நபர்களுக்கு நேரே நாங்கள் என்ன செய்வோம், எங்களுடைய விருப்பு வாக்குகளை செலுத்துவோம். ஆனால் இந்த உள்ளூராட்சி சபைகளை பொறுத்தவரையில் அப்படியான ஒரு நடைமுறை கிடையாது. இங்கு விருப்பு வாக்குகள் என்பது இருக்காது. நீங்கள் விரும்புகின்ற நபர் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அந்த கட்சி அல்லது சுயேட்சை குழு அருகில் இருக்கிற அந்த வெற்றிடத்துல நீங்க ஒரு புள்ளடி இடுவீர்களாக இருந்தால் உங்களுடைய வாக்கு செல்லுபடியான வாக்காக இருக்கும். புள்ளடி இடுவதற்கு மாறாக நாங்கள் இலக்கங்களை பயன்படுத்தினாலோ அல்லது எழுத்துக்களை பயன்படுத்துவதோ வந்துட்டு உங்களுடைய வாக்கை செல்லுபடியற்ற வாக்காக மாற்றக்கூடும். எனவே தெளிவாக இருங்கள். உங்களுடைய வாக்கு செல்லுபடியாக வேண்டுமாக இருந்தால் நீங்க விரும்புகின்ற கட்சி அல்லது சுயேட்சை குழுவுக்கு அருகில வந்துட்டு ஒரு புள்ளடியை இடணும். அப்படி இடுவீர்களாக இருந்தால் அது செல்லுபடியான வாக்காக கணிக்கப்படும். எனவே நாளைய தினம் நீங்கள் வாக்களிக்க செல்லும் போது மறக்காமல் உங்களுடைய ஆளடையாளத்தை உறுதிப்படுத்தக்கூடியவாறு உங்களுடைய தேசிய அடையாள அட்டை, அதே போல செல்லுபடியாக கூடிய கடவுச்சீட்டு, செல்லுபடியாக கூடிய சாரதி அனுமதி பத்திரம், முதியோர்களுக்கான அடையாள அட்டை, மதகுருமார்களுக்கான அடையாள அட்டை, இப்படி இந்த அடையாள அட்டைகள் இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு தற்காலிகமாக வழங்கப்பட்டிருக்கின்ற தற்காலிக அடையாள அட்டையையும் கொண்டு நீங்கள் உங்களுடைய வாக்குகளை வாக்கு நிலையத்துக்கு சென்று அளிக்கக்கூடியதாக இருக்கும். எனவே நாளைய தினம் உங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு தினம், மறந்து விடாதீர்கள். நாளைக்கு தேர்தலில் வாக்களிக்கிறதுன்றது எங்களுடைய மிக முக்கியமான கடமை. எங்களுடைய ஊரினுடைய அபிவிருத்தி சார்ந்த விடயங்களை தீர்மானிக்கக்கூடிய ஒரு தேர்தல். எனவே கட்டாயம் தேர்தலுக்கு வாக்களியுங்க. உங்கள் வாக்குகள் மூலமாக மிகச்சிறந்த ஆளுமை மிக்க தலைவர்களை உங்கள் பிரதேசங்களிலிருந்து அனுப்புங்கள். அவர்கள் கட்சி பேதங்களை தவிர்த்து அவர்கள் ஊருக்கு செய்யக்கூடியவர்களா, இதற்கு முன்னுக்கு எப்படியான வேலைகளை அவர்கள் செய்திருக்கின்றார்கள், எல்லா விடயத்தையும் நீங்கள் ஒரு பகுப்பாய்வு செய்து உங்களுடைய வாக்குகளை அளியுங்கள். யாரோ ஒருவர் சொன்னார் என்பதற்காக இன்னொருவருக்கு நீங்கள் வாக்குகளை அவர் அளிப்பதனை தவிர்த்து கொண்டு உங்களுடைய பகுத்தறிவை பயன்படுத்தி உங்களுடைய பொன்னான வாக்குகளை மிக பயனுள்ளதாக மாற்றுங்கள். எனவே வாக்களிப்போம், ஜனநாயக கடமையை நிறைவேற்றுவோம்.